அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இது PULAKKAN எழுந்து வா. மற்றொரு அழகான குட்டி கதையோடு உங்களை நாடி வந்திருக்கின்றேன். நான் உங்களை கீர்த்தி சதீஸ். ஒரு நாட்டை ஒரு மன்னன் ஆட்சி செய்து கொண்டிருந்தான். அவன் ஒரு நாள் காட்டுக்கு வேட்டையாட செல்வதற்காக தன்னுடைய வீரர்கள் புடைசூழ காட்டை நோக்கி சென்றான். அன்றைய நாள் வேட்டையாடுவதற்கு அவர்களுக்கு ஏதுவாக அமையாத காரணத்தினால் அவர்கள் அந்த இரவு அந்த காட்டிலேயே கூடாரம் அமைத்து இருந்துவிட்டு மறுநாள் வேட்டையாடிவிட்டு அரண்மனைக்கு செல்லலாம் என்ற எண்ணத்தோடு அங்கே ஒரு கூடாரத்தை அமைத்து தங்கினார்கள். நள்ளிரவு வேளையிலே மன்னன் திடீரென்று பெரும் சத்தத்தோடு காதை பொத்திக் கொண்டு அலறத் துவங்கினார். வீரர்கள் என்னவென்று கேட்டபோது, என்னுடைய காதுக்குள் ஏதோ வண்டு ஒன்று புகுந்து விட்டது, அது காதை குடைந்து வலியை ஏற்படுத்துகின்றது என்று கூறினார். உடனே வீரர்கள் மன்னனை அரண்மனைக்கு அழைத்து சென்றார்கள். அழைத்து சென்று அரண்மனையில் இருக்கக்கூடிய அதிசிறந்த மருத்துவர்களை அழைத்து அந்த வண்டை வெளியில் எடுப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டார்கள். மன்னனோ அலறி துடி துடித்துக் கொண்டே இருந்தார். ஆனால் எந்த மருத்துவராலும் அந்த வண்டினை வெளியில் எடுக்க முடியவில்லை. மன்னனுக்கோ வலி அதிகமாக இருந்த போதும் அந்த வண்டு காதுக்குள் ரீங்காரம் இடுகின்ற சத்தம் மிக குடைச்சலாக இருந்தது. இந்த வண்டை வெளியில் எடுக்க வேண்டும் என்ற போராட்டத்திலேயே பல நாட்கள் கடந்து செல்ல எந்த மருத்துவர்களும் அதற்கு கை கொடுக்காத காரணத்தினால் அந்த வண்டு மன்னனுடைய காதுக்குள்ளேயே இருந்தது. அதனால் மன்னனும் துடித்துக் கொண்டே இருந்தார். அந்த கவலையிலேயே அவர் மிக மெலிந்து படுக்கையில் விழுந்து விட்டார். ஆனால் மகாராணிக்கும் மிக கவலையாக இருந்தது. மன்னனுடைய மக்களும் கவலைப்பட தொடங்கினார்கள். எங்களுடைய மன்னருக்கு ஏதோ நடந்துவிடப் போகின்றது, நாங்கள் எல்லோரும் தனித்து விடப் போகின்றோம், என்ன செய்ய போகின்றோம் என்ற பயம் எல்லோரிடமும் தொற்றிக் கொண்டது. ஆனால் ஒரு மன்னனுக்கு காதுக்குள் வண்டு சென்றதற்காகவா இவர்கள் இவ்வளவு கவலைப்படுகின்றார்கள் என்ற கேள்வி உங்களுக்கு ஏற்படும். ஆனால் உண்மை அதுவல்ல. அவர்களுக்கு இதற்கு முன்னர் ஒரு சம்பவம் நடைபெற்றது. என்னவென்று சொன்னால், வேற்று நாட்டவர்களுக்கும் இந்த மன்னனுக்கும் இடையில் கடும் போர் நடைபெற்றது. அதிலே இந்த மன்னன் வெற்றி கொண்டு மக்களை காப்பாற்றி இருந்தார். அந்த வெற்றி கொண்டாட்டத்தின் பின்னர் அந்த அரண்மனைக்கு ஒரு முனிவர் வந்திருந்தார். அந்த முனிவர் கூறினார், இந்த நாட்டின் அரசனும் இந்த நாடும் மிக மோசமான நிலையை சந்திக்க போகின்றது. எங்கே சென்றாலும் உன்னுடைய இறப்பை யாரும் தடுக்க முடியாது என்று கூறி சென்றார். மன்னனுக்கு இப்போது ஏற்பட்டிருக்கின்ற இந்த நிகழ்வு அந்த சன்னியாசி சொன்ன விடயத்தை உறுதிப்படுத்துவதாக இருந்த காரணத்தினாலேயே மன்னன், மகாராணி மற்றும் அந்த நாட்டு மக்கள் எல்லோரும் கவலை கொள்ள காரணமாக இருந்தது. அப்போதுதான் இந்த மகாராணி காட்டுக்குள் இருக்கின்ற ஒரு மருத்துவர் பற்றி கேள்விப்படுகின்றாள்.
பல மலைகள் கடந்து அந்த மருத்துவரிடம் சென்று, என்னுடைய கணவனை காப்பாற்றி விடுங்கள், என்னுடைய நாட்டுக்கு மன்னன் தேவை, எனக்கும் என்னுடைய கணவன் தேவை, ஆகவே இந்த நாட்டுக்காகவும் எனக்காகவும் என்னுடைய கணவனை எவ்வாறாவது காப்பாற்றி விடுங்கள் என்று மன்றாடுகின்றாள். அதற்காக அந்த மருத்துவரும் அவர்களோடு புறப்பட்டு வருகின்றார். வந்துவிட்டு என்ன நடந்தது என்று விடயத்தை கேட்கின்றார். கேட்டுவிட்டு கூறுகின்றார், இதற்கு நான் வைத்தியம் செய்வதாக இருந்தால் இவருடைய காதுக்குள் புகுந்த வண்டு என்ன வண்டு என்பதை நான் கண்டறிய வேண்டும். அதற்காக நீங்கள் கூடாரமிட்டிருந்த இடத்திற்கு என்னை அழைத்துச் செல்லுங்கள் என்று கூறினார். அவ்வாறே வீரர்களும் அந்த கூடாரமிட்டிருந்த காட்டு பகுதிக்கு அழைத்து செல்கின்றார்கள். அங்கே அவர் அந்த இரவு இருந்துவிட்டு மறுநாள் வந்து மன்னருக்கு வைத்தியத்தை ஆரம்பிக்கின்றார். அப்போது கூறுகின்றார், ஆம், நான் உங்களுடைய காதுக்குள் புகுந்த வண்டு எதுவென கண்டறிந்து விட்டேன், ஆகவே உங்களுக்குரிய வைத்தியத்தை உடனடியாக ஆரம்பிக்கின்றேன் என்று கூறி ஏதோ ஒரு மூலிகை சாறை காதுக்குள் விட்டார். மன்னனும் அன்றிரவு நிம்மதியாக தூங்கிவிட்டு அடுத்த நாள் எழுந்திருக்கின்ற போது அவருடைய படுக்கையில் ஒரு வண்டு இறந்த நிலையில் கிடந்தது. அதை பார்த்ததும் மன்னனுக்கு மட்டற்ற மகிழ்ச்சியாகிவிட்டது. அடடா, என்னுடைய காதுக்குள் இருந்த வண்டு வந்துவிட்டது என்று அவர் மகிழ்ச்சியோடு மருத்துவரை கட்டி அணைத்து தன்னுடைய மகிழ்ச்சியை தெரியப்படுத்தினார். அந்த அரண்மனையே மகிழ்ச்சியில் கழித்து கொண்டிருக்க, மக்களும் தங்களுடைய மன்னர் மீண்டு விட்டார் என்ற மகிழ்ச்சியில் இருக்க, சில நாட்களிலேயே மன்னன் மிக விரைவாக குணமடைந்து பழைய நிலைக்கு, அந்த கம்பீர தோற்றத்திற்கு வந்தார். இது இவ்வாறு இருக்க மீண்டும் ஒரு தலையிடி அவருக்கு வருகின்றது. என்னவென்று சொன்னால், அந்த வேற்று நாட்டு மன்னனிடமிருந்து ஒரு செய்தி வருகின்றது. உன்னுடைய நாட்டின் மீது நான் படையெடுத்து உன்னையும் உன் மக்களையும் அழிக்கப் போகின்றேன் என்ற செய்தியாக அது இருந்தது. இப்போது மன்னனுக்கு மீண்டும் கவலை தொற்றி கொண்டது. அடடா, நான் இப்போதுதான் தேறி வந்திருக்கின்றேன், இந்த நிலையில் வேற்று நாட்டவர்கள் படையெடுத்து வரப் போகின்றார்களே, முதல் வந்த சன்னியாசி கூறியது போல நான் எது செய்தாலும் என்னுடைய மரணத்தையும் இந்த மக்களின் இந்த நாட்டின் தோல்வியையும் யாராலும் நிறுத்த முடியாது என்று மிக வெகுவாக நம்பிக்கொண்டு கவலைப்பட தொடங்கினார். அப்போது அந்த மருத்துவர், அரண்மனையில் இருந்த மருத்துவர், இவர்களால் அழைத்து வரப்பட்ட மருத்துவர் கூறினார், மன்னா, உன்னுடைய காதுக்குள் எந்த வண்டும் இருக்கவில்லை. அந்த வண்டு உன்னுடைய காதில் இவ்வளவு காலம் இருப்பதற்கான எந்த வாய்ப்புகளும் கூட இல்லை.
அப்படி இருக்க நீ ஏன் இவற்றையெல்லாம் நம்புகின்றாய் என்று கேட்டார். மன்னனும் மிக வியப்போடு, அப்படியா மருத்துவரே, அப்படியானால் என்னுடைய படுக்கையில் இருந்த வண்டு எவ்வாறு வந்தது என்று என்று கேட்டார். எனக்கு தெரியும் காதுக்குள் இவ்வளவு காலமும் வண்டு இருக்க வாய்ப்பில்லை என்று. ஆனால் அதை நீ அதை நான் சொன்னால் நீ நம்ப மாட்டாய். ஆகவேதான் நீ இருந்த கூடாரத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு வண்டை என்னுடைய சுருக்கு பையில் போட்டு கொண்டு வந்து உன்னுடைய படுக்கையில் நான் தான் போட்டுவிட்டு சென்றேன். உன்னுடைய காதுக்குள் விட்ட அந்த மருந்து உன்னுடைய நம்பிக்கையை வலுப்படுத்துவதற்காகத்தான் என்று சொல்லி கூறினார். மன்னனுக்கு உண்மை நிலை புரிய வந்தது. தன்னில் நம்பிக்கை கொண்டான், தன் படைகள் மீது நம்பிக்கை கொண்டான், தன் மக்களை காப்பாற்ற வேண்டும் என்ற திண்ணம் கொண்டான். மிக உற்சாகத்தோடு படை திரட்டி வந்த எதிரி படையினரை பந்தாடி வெற்றி கொண்டு அரண்மனைக்கு திரும்பினான். இந்த கதையை நான் ஏன் சொல்கின்றேன் என்றால், உங்களுடைய நம்பிக்கை என்பது உங்களை சுற்றி இருப்பவர்கள்தான். உங்களை சுற்றி இருப்பவர்கள் யார் என்ற அடிப்படையில் தான் உங்களுடைய செயற்பாடுகள் அமையப் போகின்றது. ஒருவரோடு பழகிவிட்டோம் என்று சொன்னால் அவர் சொல்வது எல்லாம் உண்மை என்றுதான் படும். நல்ல மனிதர்கள் உங்களை சுற்றி இருந்தால் நீங்கள் நம்புவதில் எந்த தவறும் இல்லை. உங்களை சுற்றி இருக்கக்கூடியவர்கள் அடுத்தவரை பற்றி பேசிக்கொண்டு, அடுத்தவரை திட்டிக்கொண்டு பிழையான எண்ணங்களை உங்களுக்குள் விதைப்பவராக இருந்தால் உங்களுடைய எண்ணங்களும் மிக தவறானதாக இருக்கும். வீட்டில் நாங்கள் எதற்காக ஊதுபத்தி ஏற்றி வைக்கின்றோம்? எதற்காக நல்ல நறுமணங்களை பாவிக்கின்றோம்? எங்களுடைய எண்ணங்கள் எங்களை சுற்றி இருக்கின்றவர்களாலும் சுற்றி இருக்கின்ற சூழ்நிலைகளாலும் தான் உருவாக்கப்படுகின்றது. நல்ல வாசனையை நுகர்கின்ற போது நல்ல சிந்தனை வளம் ஏற்படுகின்றது. அதே நேரம் துர்நாற்றத்தை மணக்கின்ற போது எங்களுடைய மனம் மிக குழப்பமடைகின்றது. ஆகவே எங்களை சுற்றி இருப்பவர்கள் யார் என்பதை நாங்கள் தீர்மானிக்க வேண்டும். கதைக்கின்ற போது, பேசுகின்ற போது சுகம் தருகின்றது என்பதற்காக பிழையான ஒரு சூழலில் இருக்கின்றோம் என்று சொன்னால் உண்மையிலே அதை விட்டு வெளியில் வர வேண்டும். அப்போதுதான் எங்கள் எண்ணங்கள் நேர்த்தியாக மாறும். நாங்கள் இருக்கின்ற சூழல் எங்களுக்கு ஏதுவாக இருக்கின்றது என்று கருதி கொண்டு ஒரு பிழையான சூழலில் இருப்போமாக இருந்தால் எங்களுடைய எண்ணங்களும் தவறானதாகத்தான் இருக்கும். எண்ணங்கள் வண்ணமாக மாற எங்களுடைய சூழலை வடிவாக வடிவமைத்துக் கொள்ள வேண்டிய பொறுப்பு ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கின்றது. ஆகவே எண்ணம் வண்ணமயமாக உங்களுடைய அகச்சூழல் புறச்சூழல் இரண்டையும் தூய்மையாக வைத்துக் கொள்ளுங்கள். எண்ணம் போல் வாழ்க்கை.
நாம் எதை எண்ணுகின்றோமோ அதுதான் நம் வாழ்க்கையாக மாறுகின்றது. எண்ணங்கள் சிறப்பாக அமைய வேண்டும். உங்களை சுற்றி இருப்பவர்கள் நல்ல மனிதர்களாக, திண்ணிய சிந்தையுடையவர்களாக இருக்க வேண்டும். அப்போதுதான் உங்களுடைய சிந்தனை வளம் மிகச் சிறப்பானதாக இருக்கும். இந்த கதையை நிறைவு செய்து கொண்டு நான் விடைபெறப் போகின்றேன். அதற்கு முன்னராக, எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. நன்றி, வணக்கம் அன்புறவுகளே.